நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற கதை திருக்குறள் பற்றி ஒரு கதை. திருக்குறளில் நானூற்றி இருபத்தி மூணாவது குறள் அறிவுடைமைங்கிற அதிகாரத்தில் வருது. வாங்க ஃபஸ்ட்டு கதைக்கு போகலாம். யமதர்மராஜாவுடைய அரண்மனை. சித்திரகுப்தன் அருகில் இருக்காரு. அமைச்சர்கள்லாம் அமர்ந்திருக்காங்க. அமைச்சரவை இனிதே தொடங்குது. அன்னைக்கு வந்த ஆத்துமாக்கள்லாம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்களையெல்லாம் நியாயம் தீர்க்கிறாரு யமதர்மராஜா. அதில் காஞ்சனான்னு ஒரு பொண்ணு வந்து நிற்கிறா. அதை அவளுடைய குற்றங்கள் குறைகளை பற்றி சித்திரகுப்தன் எழுதி வச்சிருக்காரு. அதை படிச்சுட்டு யமதர்மராஜா சொல்றாரு, பத்து நாளைக்கு உனக்கு நரகத்தில் இருக்கணும், அப்புறம் நீ சொர்க்கம் போகலாம்னு. அந்த காஞ்சனா ரொம்ப அருமையான பொண்ணு, எல்லாருக்கும் தேடி போய் உதவி செய்வா. அப்படிப்பட்டவளுக்கு எதுக்கு பத்து நாள் மட்டும் நரகம், அப்புறம் சொர்க்கம்? அவளுக்கே புரியல. உடனே ஒரு கேள்வி கேட்கிறா யமதர்மராஜாட்ட. யமதர்மராஜா, நான் என்ன தப்பு செஞ்சேன்? எனக்கு பத்து நாள் நரகத்துல இருக்க சொல்றீங்க. நான் எல்லாருக்கும் என்னால் ஆன உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு மனசறிஞ்சு நான் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணல, அது நிச்சயமா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றான். இப்படி எதிர்கேள்வி கேட்டா யமதர்மராஜா பயந்துருவாரா? பயப்படவும் மாட்டாரு, தடமாற மாட்டாரு. உடனே அவர் சொல்றாரு, உங்ககிட்ட வேலை பார்த்த ஒருத்தியே பத்து நாள் லீவ் போட்டா, நீ அவ வரலையேன்னு சொல்லிட்டு அவ வீடு தேடி போற. அங்க அவ தன் கணவனை இழந்து விதவையா இருக்கா. அவக்கு அவ கூட அவ பிள்ளையும் அவளும் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அவங்க தலையில கையில எல்லாம் காயமா இருக்கு. நீ அதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட விசாரிக்கிற என்ன காரணம்னு. அந்த வேலைக்கார பொண்ணு சொல்றா, என்னுடைய சொந்தக்காரங்க என் வீட்டை இடிச்சிட்டாங்க மேற்கூரைய, அது எங்க மேல விழுந்து என் கணவன் உயிரிழந்தாரு, நாங்க ரெண்டு பேரும் காயப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றான். நீ அதை நம்பிட்டு அவங்க சொந்தக்காரங்களை வாய்க்கு வந்தபடி திட்டுன, சபிச்ச, அதனாலதான் உனக்கு பத்து நாள் நரகம் அப்படின்னு சொன்னாரு. உடனே இந்த காஞ்சனா திரும்ப அடுத்த கேள்வி கேட்கிறா, இப்படிப்பட்ட பொல்லாதவங்களை திட்டாம என்ன பண்ணுவாங்க, வாழ்த்தி ஆசீர்வதிப்பாங்களா அப்படின்னு கேட்கிறா. உடனே யமதர்மராஜா சிரிச்சுக்கிட்டே, ஒரு நிமிஷம் உன் கண்ணை மூடு அப்படிம்பாரு. உடனே காஞ்சனா ஒரு நிமிஷம் கண்ணை மூடுறா. அப்போ அவ கண்ணுக்குள்ள அது படம் மாதிரி தெரியுது. அந்த வேலைக்கார பொண்ணோட வீடு பக்கத்துல ஒரு மரம் இருக்கு. அந்த மரம் சாஞ்சு அந்த குழு அந்த வீட்டு மேலே விழுகுது. அந்த வீடு இடிஞ்சு விழுகுது.
இதுதான் நடந்தது. இதெல்லாம் படம் போல காஞ்சனா கண்ணுக்கு தெரியுது. உடனே காஞ்சனா வந்து, என்ன மன்னிங்க யம தர்மராஜா, நான் தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு. இப்போ புரியுதா? தெரியாம யாரையும் குறை சொல்லவோ திட்டவோ கூடாது. மற்றவங்க சொல்றதை நம்பி நீ அவளுடைய சொந்தக்காரங்களை வாய்க்கு வந்தபடி திட்டின, அதனாலதான் உனக்கு நரகம். அவங்க என் அவங்களுடைய சொந்தக்காரங்க என்ன தப்பு பண்ணாமையும் உன்னுடைய திட்டுக்கு பாத்திரரா இருக்காங்க, அதனால உனக்கு இந்த பத்து நாள் நரகம் அப்படின்னு சொல்லணும்னா அவளும் மண்டிட்டு ஏத்துக்கிறா. இப்ப நம்ம குறளுக்கு போகலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. நானூத்தி இருபத்தி மூணு அறிவுடைமைங்கிற அதிகாரத்துல வருது. எந்த பொருளை யார் யார் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் உண்மையை உண்மையான பொருளை அறிவதே அறிவாகும். கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அதனால யாரையும் எந்தவித குறை குற்றமும் சொல்லாதீங்க. யாரையும் நமக்கு தெரியாம திட்டாதீங்க. அப்படியே அவங்க தப்பு செஞ்சிருந்தாலும் திட்டவே கூடாது. கடவுள் அதுக்கேற்ற தண்டனையை கொடுப்பாரு. திட்டுறதுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்றதுக்கு நீங்க யாரு? அதனால நாம யாரையும் நம்ம வாயினால பழி சொற்களை பேச, யாரை பத்தியும் பேசக்கூடாது, யாரு மேலேயும் பழி சொற்களை சொல்லக்கூடாது அப்படின்னு இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த திருக்குறள் கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.